வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் பதினெட்டு மன அமைதி குறித்து பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இன்று. இதிலே மனம் என்றால் என்ன என்பதற்கான விடையிலும் சொல்லுகிறார். அந்த மனம் அமைதி கெடுவதற்கான காரணம் என்ன என்றும் சொல்லுகிறார். அந்த மன அமைதியை சரி செய்ய வழி என்ன என்றும் சொல்லுகிறார். மனம் என்றால் என்ன என்பதற்கு பல்வேறுபட்ட உளவியல் அறிஞர்கள் பல்வேறுபட்ட விளக்கங்களை தருகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் சற்று குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவே தெளிவற்ற நிலையிலேயே இருக்கிறது. ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். உடலிலே ஆறாவது அறிவாக மனம் இயங்குகிறது. அது எப்படி என்றால், உடலுக்கு ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது, அதனால் தேவை ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு பசி என்பது உணர்ச்சி. அப்படி ஒரு உணர்ச்சி ஏற்பட்டால் உணவு என்கிற தேவை தானாக எழுகிறது. அடுத்த கட்டமாக முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று பத்து படிநிலைகளிலே இந்த உயிரின் படர்க்கை நிலையாக மனம் இந்த உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவே மனம் என்று நாம் அறிய முடிகிறது இந்த விளக்கத்தின் மூலமாக. அப்பேற்பட்ட மனம் ஏன் அமைதி கெடுகிறது, எப்பொழுதும் ஒரு சிக்கலான நிலையிலேயே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் மனிதன் தொடர்ந்து பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்கிற அந்த ஆறு தீய குணங்களின் பார்ப்பட்டு உழலுவதாலே தான் இது நடக்கிறது. காரணம், புலன்கள் வயப்பட்டு எந்த முடிவையும் எடுப்பது, புலன்கள் வயப்பட்டே வாழ்க்கையை நடத்துவது என்கிற நிலையில் இருக்கும் வரை மன அமைதி கெடத்தான் செய்யும். எந்த பொருளையும் என்னுடைய பொருள் என்று கடும் பற்று அல்லது எந்த பொருளும் எனக்கு வேண்டும் என்று எதன் மீதும் பேராசை கொள்வதென்றும் எவர் மீதும் சினம் கொள்வதென்றும் எப்பொழுதும் எவரோடும் ஒப்பிட்டு கொண்டு உயர்வாகவும் தன்னை அல்லது தன்னை தாழ்வாகவும் நினைத்து கொள்வதென்றும் யாரும் நமக்கு எதிரி என்று வந்துவிட்டால் அவரை எப்படியாவது அழிப்பது என்று வஞ்சம் கொள்வதுமாக இந்த தீய எண்ணங்களெல்லாம் அந்த மன அமைதியை கெடுக்கிறது என்பது மிக முக்கியமான செய்தி. அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம்மை அண்ட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ந்து நாம் நம்முடைய மனித குலத்திலே இருக்க இருந்து நம்மோடு பிறந்திருக்கிற அத்துணை பேரும் ஒரு மூலத்திலிருந்து வந்தவர்கள் என்கிற நிலை உணர வேண்டுமானால் தொடர்ந்து அகத்தவமும் அகத்தாய்வும் தான் இதற்கு தீர்வு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுகிறார். அந்த நிலையிலே அகத்தவம் செய்து தற்சோதனை செய்து நாம் மன அமைதியை பெற வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் குறிப்பிடுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.